ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ரெடிதாரு ரெடிதாரு.
சௌபாகியலட்சுமி வருவாய் நீ. சகல வரங்களையும் தருவாய் நீ. மங்களம் பொங்கும் எங்கள் வாழ்வில் சௌபாகியலட்சுமி வருவாய் நீ.
விளக்கு திரியெல்லாம் பிரிஞ்சு வைக்கி.
வாசலில் வண்ண கோலங்கள் இட்டு வாழையும் மாவிலை தோரணம் கட்டி ஆசனம் அமைத்து நெய் விளக்கேற்றி பலவித பழங்களும் கொழுக்கட்டை தினுசும் ஆசையுடன் உனக்கு அர்ப்பணம் செய்வோம். அம்பிகையே எங்கள் அன்னையே வருக.
அந்த இதுல இந்த பாக்ஸ்ல பேக் பண்ணு.
கற்பூரம் சுத்தி கண்களில் ஒத்தி கரத்தினால் மங்கள தோரணம் கட்டி பொற்பாதம் போற்றி பூக்களை தூவி வேண்டும். கன்னியர் நல்ல கணவனை பெறணும். செல்வங்கள் சேர்ந்து மங்களம் பெருகிட சீருடன் சிறப்புடன் வாழ்வென வாழ்த்திட.
சௌபாகியலட்சுமி தருவாய் நீ, சகல வரங்களையும் தருவாய் நீ. மங்களம் பொங்கும் எங்கள் வாழ்வில் சௌபாகியலட்சுமி தருவாய் நீ.
ஆதிபராசக்தி அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் அனைவரின் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்கள் எல்லோருக்கும் வேண்டிய எல்லா ஐஸ்வர்யங்களையும் எல்லா நன்மைகளையும் தந்தருள் புரிவாயாக.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானாம் சக்தி பூதே சனாதனி குணாஸ்ரயே குணமயே நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி நமோஸ்துதே. ஜெய நாராயணி. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன் பிறப்பே, ஜோதி மணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணியே, அந்தி விளக்கே அலங்கார நாயகியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சு திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் திருவிளக்கு எந்தன் குடிவிளங்க. மாளிகையில் ஜோதி உள்ள மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா. சந்தான பிச்சையுடன் தனங்களும் தாரும் அம்மா. பெட்டி நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா. பட்டி நிறைய பால் பசுவை தாரும் அம்மா. புகழுடம்பை தாரும் அம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா. அல்லும் பகலும் என் அண்டையில் நில்லும் அம்மா. வந்த வினையகற்றி மகாபாகியம் தாரும் அம்மா. தாயாரே உந்தன் தாளடியில் சரணடைந்தேன். மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். திருவிளக்கு பாடல் எல்லோரும் சேர்ந்து பாடவும், கைகளை தட்டி சேர்ந்து பாடவும். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே, இருளை நீக்கும் விளக்கிதுவே, இன்பம் மூட்டும் விளக்கிதுவே, அருளை பெருக்கும் விளக்கிதுவே, அன்பை வளர்க்கும் விளக்கிதுவே, இல்லம் தன்னில் விளக்கினையே என்றும் ஏற்றி தொழுதிடவே, பல்வித நன்மைகள் பெற்றிடலாம், பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம். விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளங்கா பொருளும் துலங்கிடுமே, விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலை என்றே உணர்ந்திடுவோம்.
கலச பூஜை. கலசத்தில் உள்ள தண்ணீரில் அரிசி மஞ்சள் கலந்த அக்ஷதையை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லிக்கொண்டே மூன்று முறை எடுத்து போடவும்.
ஓம் ஓம் ஓம். கலசத்தை வலது உள்ளங்கையால் மூடிக்கொள்ளவும். ஓம் கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. இப்போது சாதாரண தண்ணீரானது தீர்த்தமாக்கப்பட்டு விட்டது. எல்லோரும் கொஞ்சம் தீர்த்தத்தை உங்க உள்ளங்கையில வைத்து குடிக்கணும். தீர்த்தத்தை வைத்து கைகளை சுத்தம் செய்து கொள்ளவும். ஒரு பூவை எடுத்து தீர்த்தத்தில் நனைத்து நைவேத்திய பொருட்கள் மீதும் அர்ச்சனை செய்ய வைத்திருக்கும் பூக்கள் மீதும் தெளிக்கவும். அந்த பூவை கீழே போட்டுருங்க. அர்ச்சனை பண்ணக்கூடிய பூக்களுக்கு கூட போடக்கூடாது, தனியா கீழே போடுங்க. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. அடுத்ததாக அர்ச்சனை. முதலில் குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அர்ச்சனை செய்த குங்குமத்தை விளக்கினுடைய பாதங்களில் இருக்கக்கூடிய தேவியின் பாதங்களாக நினைத்து சமர்ப்பணம் செய்யவும். ஓம் சிவாயை நமக. ஓம் சிவசக்தி. ஓம் ஜோதி லட்சுமியை நமக. ஓம் தீபலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் தனலட்சுமியை நமக. ஓம் தானியலட்சுமியை நமக. ஓம் தைரியலட்சுமியை நமக. ஓம் வீரலட்சுமியை நமக. ஓம் விஜயலட்சுமியை நமக. ஓம் வித்யாலட்சுமியை நமக.
ஓம் வித்யாலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் ஜெயலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் வரலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக.
ஓம் கஜலட்சுமியை நமக.
ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமவல்லியை நமக.
ஓம் காமாட்சி சுந்தரியை நமக.
ஓம் காம ராஜலட்சுமியை நமக.
ஓம் கிரகலட்சுமியை நமக.
ஓம் கிரகலட்சுமியை நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
நாயிகாயை நமக. ஓம் சுரபியை நமக. ஓம் பரமாத்மிகாயை நமக. ஓம் பத்மாலயாயை நமக. ஓம் கமலாயை நமக. அளிப்பாய் போற்றி. தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி.
எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
எத்திக்கும் துதி எந்தாய் போற்றி.
அஞ்சலஞ்சருளும் அன்பே போற்றி.
அஞ்சலஞ்சருளும் அன்பே போற்றி.
தஞ்சம் என்றவரை சார்வோய் போற்றி.
தஞ்சம் என்றவரை சார்வோய் போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி.
ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்காரத்து உள்ளொளி விளக்கே போற்றி.
எல்லா உலகமுமானாய் போற்றி.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
சமர்ப்பணம் செய்ய வேண்டும். ஓம் பிராணாய ஸ்வாக. ஓம் அபானாய ஸ்வாக. ஓம் வியானாய ஸ்வாக. ஓம் உதானாய ஸ்வாக. ஓம் சமானாய ஸ்வாக. ஓம் பிரம்மணே ஸ்வாக. தீர்த்தத்தால் கைகளை சுத்தம் செய்து கொள்ளவும். தாம்பூலம் சமர்ப்பயாமி. தாம்பூலம் சமர்ப்பயாமி. தாம்பூலம் சமர்ப்பயாமி. நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா பொற்கோடு கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்த
வள்ளி தெய்வ யானை அம்மா, விற்கோல வேதவல்லி விஷாலாட்சி, விரிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் ஞானமை தேடிந்த தாயே, சுடராக வாழ வைப்பாய் என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா.
எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி, கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. எல்லாரும் தீபத்தட்டை மேலே காட்டவும். அருட்பெரும் ஜோதி சிவாய நமவோ, தனி பெரும் கருணை நம சிவாய. தீபத்தட்டை கீழே வைத்து அர்ச்சனை செய்யாத பூக்களை சுற்றி விளக்கு சமர்ப்பணம் பண்ணவும். தேவி ஜெய ஸ்ரீ தேவி ஜெய் ஜெய் லக்ஷ்மி ஜெய ஸ்ரீ லக்ஷ்மி ஜெய் ஜெய் துர்கே ஜெய ஸ்ரீ துர்கே ஜெய் ஜெய் சகி ஜெய ஸ்ரீ சகி ஜெய் ஜெய் பத்ரே ஜெய ஸ்ரீ பத்ரே ஜெய் ஜெய் சாரதே ஜெய ஸ்ரீ சாரதே. ஓம் மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் மகேஸ்வரி யத் பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்துதே. எல்லாரும் அப்படியே நமஸ்காரம். அஞ்ஞான இருளிலிருந்து ஞான ஜோதிக்கு வழி நடத்துவாயாக. மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்வுக்கு அழைத்து செல்வாயாக. எல்லாரும் நிமிர்ந்து உட்கார்ந்து ஒரு நீண்ட மூச்சு எடுத்து விடுங்க. அம்மா தாயே, ஜெகதீஸ்வரி, நாங்கள் செய்த இந்த திருவிளக்கு பூஜையில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் அதையெல்லாம் பொறுத்து எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எல்லா ஐஸ்வர்யங்களையும் தந்தருள் புரிவாயாக. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
HareeshMama
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
HareeshMama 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 ശരിയായി.